நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதங்க. அப்படி அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நான் வந்து நூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்துருக்குறேங்க. ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்குறேங்க. அதை நல்லா ஒரு மூணு டு நாலு வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேங்க. ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பு எடுத்துருக்குறேங்க. அப்போ ஒன்றரை டம்ளருக்கு வந்து நான் அஞ்சு டம்ளர் தண்ணி வைக்க வச்சு முடிச்சுட்டு கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு நூறு எம்எல்க்கு ஆயிலுங்க. ஆயில் நல்லா காஞ்ச அப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகுங்க. கடுகு நல்லா பொரியட்டங்க. ரெண்டு மூணு வரமிளகா, ஒரு டீஸ்பூன் சீரகங்க. அதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டங்க. இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயங்க. உங்கள்கிட்ட சாம்பார் வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்குங்க. நான் வீட்டில் இருக்கிறத வச்சு தாங்க செய்கிறேன். வெங்காயத்தை போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளிங்க, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம், தக்காளி, வரமிளகாய் எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிடுச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. ரொம்ப வதக்க வேண்டாங்க. இப்போ வந்து முள்ளங்கி, கத்திரிக்காங்க. உங்கள்கிட்ட என்னென்ன காய் இருக்குதோ சேர்த்துங்க. நான் ரெண்டு காய் தாங்க இதில் சேர்க்குறேன். அதையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கலாங்க. பாருங்கள், இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அதுவும் மிக்ஸ் ஆகிடுச்சி. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து கிளறி எடுத்துக்கலாங்க. தேவையான அளவு காரம் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. பச்சை வாசனை போகிற வரலாம் வதக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் பெருங்காயங்க. பெருங்காயம் நிறைய சேர்க்கும்போது சாம்பார் சாதம் சூப்பராக வாசனையாக ருசியாக இருக்குங்க. அதுக்காக தான். இப்போ வந்து நம்ம அந்த அரிசி பருப்பு கழுவி வச்சுருக்கிறதுல இதை சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நான் குக்கரில் சேர்த்துட்டேன் பாருங்கள். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அது நல்லா கொதிக்கிட்டங்க.
ஒரு ரெண்டு டீஸ்பூன் வரமிளகா, தனியா, கொஞ்சம் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு மிக்ஸ் பண்ணி அரைச்சிதுங்க. நல்லா பொடிசாக வறுத்து அதையும் சேர்த்து நல்லா இதை கிளறி விட்டுக்கலாங்க. புளி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. புளி வேணான்னா விட்டுடுங்க. ஒரு டீஸ்பூனுக்கு வந்து மிளகு தூளுங்க. அதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து ஒரு கொதி வரட்டங்க. கொதித்து பச்சை வாசனை போட்டங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் விட்டால் போதுங்க, சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் சாம்பார் சாதம். Thank you.